ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, கார்த்திகை மாதம் முடியக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் கார்த்திகை முடியறதுக்குள்ளே நிறைய விஷயங்களானது மாற்றங்களை ஏற்படுத்த போகுது. அதாவது டிசம்பர் மாதம் 15ஆம் தேதியோட கார்த்திகை முடியுது. இந்த டிசம்பர் 15க்குள்ளேயே உங்களுக்கு நிறைய மாற்றங்களானது தெரிய ஆரம்பிச்சிடும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, முக்கியமாக மாறக்கூடிய பல கிரகங்கள் தான் காரணமாக இருக்குது. அந்த வரிசையில் மகர ராசி அன்பர்களுக்கு என்னென்ன கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் இருக்குது, டிசம்பர் 15க்குள்ளே நடக்கக்கூடிய சம்பவங்கள் என்னென்ன, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்றதையும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும். நோட்டிஃபிகேஷனாக நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்கள், நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னா கிரகநிலைகள் தான். ஸோ அந்த கிரகங்கள் எங்கே இருக்காங்க, எப்படி மாறுறாங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குதா, இல்லது உங்களுக்கு துரதிர்ஷ்டமானது இருக்கா, நல்லது நடக்க போகுதா, கெட்டது நடக்க போகுதா, அடுத்து என்னதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்களை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நவ கிரகங்களுடைய செயல்பாடுகள் இல்லை அப்படின்னா யாராலையுமே யாருக்கு அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கவே முடியாது. சொல்லப்போனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நவ கிரகங்கள் வந்து செயல்பாடுகள் தான் ரொம்ப முக்கியம். நவ கிரகங்களுடைய செயல்பாடுகளை ஊடகமாக வச்சு தான் ஜோதிடமே வந்து இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி, ஜோதிடம் இல்லைன்னா யாராலையும் எந்த விஷயத்தையும் தெரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா அடுத்த நொடி அப்படிங்கிறது நிரந்தரம் இல்லாதது. யூகிக்க முடியாத விஷயங்களை கூட நம்மளால் யூகிக்க முடியுது அப்படின்னா அது கண்டிப்பாக அதுக்கு உதவியாக இருக்கக்கூடியதுன்னா ஜோதிடம் தாங்க. அந்த வரிசையில் ஜோதிடம் உங்களுக்கு பிடிக்குமா, ஜோதிடத்தின் மேலே நம்பிக்கை இருக்கா, மறக்காமல் லைக் பண்ணி காட்டுங்க. மேலும் உங்களுக்கு ஜோதிடத்தின் மீதான இருக்கக்கூடிய அனுபவம் என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு சில நேரங்களில் மகர ராசி என்பவர்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ஏழரை சனி நமக்கு முடிஞ்சிச்சா முடியலையா, இன்னமுமே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கும், வருஷம் வருஷம் முடியுது முடியுதுன்னு சொல்லிகிட்டே தான் இருக்காங்க, ஆனால் இன்னும் முடிஞ்ச பாடு இல்லையே அப்படின்னு எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். இவ்வளவு கஷ்டங்களை நீங்கள் வந்து பார்த்துட்டே தானே இருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீலிங்லாம் இருக்கும். ஸோ நீங்களாம் கவலைப்படாதீங்க. 2026ஓட உங்களுக்கு முழுமையாக வந்து சனி பகவான் வந்து விலகிறாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் 15க்குள்ளே நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள், குறிப்பாக ரெண்டு முக்கியமான கிரகங்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால் மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் வந்து காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சொல்லப்போனால் அதிர்ஷ்டம் இனி வந்து உங்களுக்கு கொட்ட ஆரம்பிக்க போகுது. அது என்னென்ன வகைகளில் இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2025 இந்த டிசம்பரோட முடிய போகுது. கடைசி மாதம் தான். நம்ம 2026 எல்லாரும் எதிர்நோக்கி காத்துட்ருக்கோம். அடுத்த வருடம் நமக்கு புத்தாண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்ற ஆசைகளோடு இருக்கும். அதுக்கு அஸ்திவாரம் போடுற மாதிரி தான் இந்த டிசம்பர் மாதம் இருக்கும் அப்படின்னு கூட எடுத்துக்கோங்களேன். ஏன்னா பலரும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடியது இந்த புதிய வருடம்தான்.
புதிய வருடம் நமக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் இன்னும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணங்கள் இருக்கும். புது வருஷத்தில் இதை ஆரம்பிக்கலாம், புது வருஷத்தில் இதெல்லாம் செய்யணும், இப்படிலாம் நமக்கு இந்த வருஷத்துலேருந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி கனவுகள் இருக்கும். அப்படி தான் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு வருடங்களையுமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்த பதிவில் மகர ராசிக்காரங்களுடைய கனவுகளெல்லாம் நினைவாக போகுதா அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த மாதத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான கிரகங்கள் மூலமாக லட்சுமி நாராயண யோகமும் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த லட்சுமி நாராயண யோகம் மகர ராசி நேயர்களுக்கு பல வழிகளில் முன்னேற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். மகர ராசி இல்லைன்னா மகர லக்கணம் இதை சார்ந்த நபர்களுக்கு இப்போ லாபஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ லாபத்தில் புதனும் சுக்கிரனும் அமர்ந்து இருக்கக்கூடிய நேரத்தில் இடம், பொருள், வீடு, வாகனம், ரியல் எஸ்டேட்டு, ரெஜிஸ்ட்ரேஷன் போன்ற அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியாகும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்கிறீங்களோ, என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக வாங்க முடியும். விரயத்தில் இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாய் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுப்பாரு. ஏன்னா விரயத்தில் சூரியன் இருக்கும் பொழுது மகர ராசிக்காரங்களுக்கு இது வந்து தகாத ஒரு இடம் தான். அதனால் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்கும். கால், முட்டி, இல்லைன்னா மறைமுக பார்ட்ஸ் இந்த மாதிரி இடங்கள்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். சொல்லப்போனால் சின்னதாக ஒரு அறுவை சிகிச்சை செய்கிற மாதிரி கூட இருக்கும். அதனால் பார்த்து கவனமாக தான் இருக்கணும். ஆனால் அதை தாண்டி மற்றபடி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அதில் நினச்சி நீங்கள் வந்து சந்தோஷப்பட்டுக்கலாம். சின்ன சின்ன விஷயங்களில் கவனமாக எதுலெல்லாம் இருக்கணுமோ அதெல்லாம் இன்னும் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அதில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கும் பொழுது அதில் இன்னும் எப்படி இருக்கணும் அப்படின்றதையும் நீங்கள் சிந்திங்க. கண்டிப்பாக லோன்லாம் கிடைக்கும் இந்த டைமில். ஸோ லோன் வாங்கி யாரும் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். மூணாவது இடத்துல சனி இருக்கிறார் அப்படின்ற பொழுது உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும், தேவையில்லாத பிரச்சனைலாம் வரும். மனசுக்கு அழுத்தம் தரக்கூடிய வகையில், உங்களுடைய மனநிலை பாதிக்கப்படக்கூடிய வகையில் ஒரு சில சம்பவங்கள்லாம் நடக்கும். ஆனால் அதே நேரம் ஆறாவது இடத்துல குரு வக்ரமாக இருக்கிறார் அப்படின்றதுனால நீங்கள் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம். ஏன்னா கடன் கிடைக்கும். வங்கியில் போய் கடன் கேட்டிங்கனாலும் கிடைக்கும், பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட கேட்டிங்கன்னா கூட கிடைக்கும். ஏன்னா கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. குறிப்பாக வங்கி கடன் கிடைக்கும். அதனால் வங்கி கடன் தான் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஒரு தொழில் செய்யலாம், உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு எதுவும் செய்யணும்னா செய்யலாம், இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், எதுக்கு வேணால் பயன்படுத்திக்கலாம். ஸோ அதனால் வங்கி கடன் கிடைக்கும். ஒரு சிலருக்குலாம் கேட்டவொன்னே வங்கி கடன் கிடைச்சிடும். ஆனால் அதே ஒரு சிலர் பாருங்களேன், அலைஞ்சு திரிஞ்சு எவ்வளோ படாத படுபட்டாலும் அது கிடைக்கவே கிடைக்காது. கடைசியாக வந்து உங்களுக்கு செலெக்ஷன் ஆகலை, கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. சாதாரணமாக சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு யாருக்கு கிடைக்கணும்னு இருக்கோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப சரியான நேரம். ஸோ இந்த டைமில் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்க மகர ராசிக்காரங்களாம் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியமும் நீங்கள் பார்த்துக்கணும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாருடைய உடல் ஆரோக்கியமும், அதாவது இதெல்லாமே வந்து பாதிப்படையும். ஸோ உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் வீட்டில் கணவர் இருக்காங்க, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, மாமனார் மாமியார் இருக்காங்க, அண்ணன் தம்பி இருக்காங்க, இப்படி யாராக வேணால் இருக்கலாம். மகர ராசிக்காரங்களாம் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் எடுக்க வேண்டும், முழுமையாக கவனம் எடுக்க வேண்டும். ஏன்னா ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை தான் நீங்கள் பார்க்கவே போகிறீங்க, மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது இந்த டைமில். ஸோ அப்படிங்கும் பொழுது நீங்கள் முழுக்க முழுக்க கவனம் எடுத்துக்கோங்க. மற்றதெல்லாம் நடக்கிறது எல்லாமே நல்லா தான் நடக்கும். அதே போல் இந்த டைமில் உங்களுக்கு நிறைய பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பயணங்கள் அப்படின்னு ஒன்றும் பயந்துடாதீங்க. இந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலங்களை கொடுக்க போகுது. உங்களுடைய பேரையும் புகழையும் பரவ செய்ய போகுது அப்படின்னு தான் சொல்லணும். வெளியூர், வெளிநாடு இங்கெல்லாம் நீங்கள் பயணம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொல்லப்போனால் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து இங்கெல்லாம் போய் உங்களுக்கு நல்ல வேலை கிடச்சி நீங்கள் அங்கேயே போய் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் கூட இருக்குது. ஸோ மிகப்பெரிய ஒரு யோகம் இருக்குது. சொல்லப்போனால் உங்களை பார்த்து இப்போ பிரச்சனைகள்லாம் ஓடி ஒளிய போகுது. இது நாள் வரைக்கும் தேடி தேடி வந்து உங்களை கஷ்டத்தை கொடுத்ததெல்லாம் இப்போ உங்களை பார்த்தோன்னா ஓடி ஒளிய போகுது. டென்ஷன் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். ஆரோக்கியத்தில் மட்டும் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். தூக்கம் இல்லாத மாதிரி இருக்கும், ரொம்ப வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் அடையணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ராப்பகல் பார்க்காம தூங்காமல் சாப்பிடாம அதில் வந்து போராடணும் அப்படின்ற வெறியோடு இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மகர ராசினர்களை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இந்த டிசம்பர் 15க்குள்ளேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க, நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்க போகிறீங்க. அதற்கான ஒரு அடித்தளம் இப்பயே உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி தான். ஸோ நீங்கள் கவலைப்படுறதுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. திட்டமிட்டு நீங்கள் செய்யுங்க ஒவ்வொரு காரியத்தையும். அடுத்தவங்க சொல்கிறாங்களே அதை செய்யலாமா அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்கள் மைண்டுக்கு என்ன தோணுது, நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க, உங்களால் என்ன செய்ய முடியும். யாரையும் நம்பி எப்போதும் எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்காதீங்க. அதுவுமே ரொம்ப ரொம்ப தப்பானது தான். உங்களுக்கு என்ன முடியும், உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை கரெக்டாக பிளான் பண்ணி செய்யுங்க. இந்த பிளானிங் கூட உங்களுதாக தான் இருக்கணுமே ஒழிஞ்சு அடுத்தவங்களோட பிளானிங்கை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணாதீங்க. ஏன்னா அது எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியவே தெரியாது. அதனால் உங்களுக்கு லாபம் கிடைக்குமா நஷ்டம் அடையுமா அப்படின்றது கூட உங்களுக்கு தெரியாது. ஸோ என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்களே திட்டமிடுங்க, அதை நீங்களே செயல்படுத்துங்க. அதில் வரக்கூடிய லாபமோ நஷ்டமோ அது உங்களை சார்ந்ததாக மட்டுமே இருக்கும். உங்களுடைய சுய சிந்தனைக்கான கிடைத்த பலனாக தான் இருக்கும். எப்போதுமே மகர ராசிக்காரங்க அடுத்தவங்களுடைய விஷயங்களை வந்து எடுத்து செய்யாதீங்க. அது உங்களுக்கு அந்த அளவுக்கு ஆப்டாகவே ஆகாது. அதே போல் இந்த டைமில் காசு பணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த வகையிலையுமே உங்களுக்கு குறைவு இருக்கவே இருக்காது. காசுக்கும் பணத்துக்கும் நீங்கள் இந்த டிசம்பர் 15 வரைக்குமே பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிப்புலாம் எதுவும் பார்க்க மாட்டீங்க. உங்களுக்கு கஷ்டமாலாம் இருக்காது.
ஆனால் ஆரோக்கியம் முன்னாடி சொன்ன மாதிரி கவனமாக தான் இருக்கணும். சந்தோஷம் நல்லா தான் கிடைக்கும். சந்தோஷமும் சரி பொருளாதாரமும் சரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 70-75% உங்களுக்கு நல்லாவே இருக்குது. மற்ற விஷயங்களில் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இறை வழிபாடு அவசியமானது. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இதுக்கு விதிமுறைகள்லாம் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு எப்படி வழிபாடு செய்ய தெரியுமோ முடியுமோ அப்படி செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா எந்த ஒரு கடவுளும் இப்படித்தான் என்னை வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்கறது கிடையாது. இதெல்லாமே நாமளாவே வடிவமைக்கிறது தான். ஸோ செய்யக்கூடியதை எதுவாக இருந்தாலும் அவங்க வந்து ஏற்றுப்பாங்க. முதல்ல நம்ம வழிபாடுகள் செய்கிறோம் அப்படின்னா நமக்கு முதல்ல முழுமையான பக்தி இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும், நம்ம செய்யக்கூடிய விஷயம் சரியானதாக இருக்கணும். அதை தாண்டி எந்த ஒரு கடவுளுமே நம்மக்கிட்ட எதுவும் எதிர்பார்க்கறதே கிடையாது. ஸோ ஆத்மார்த்தமாக உங்களுடைய குறைகளை வந்து இறைவன்கிட்ட வைங்க, கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாரு. இந்த டைம் சனி பகவான் முழுமையாக நிவர்த்தி ஆகிறாரு. ஸோ சனி பகவானையும் நீ தொடர்ந்து வழிபாடுகள் செய்கிறது இன்னும் நல்லதாக இருக்கும். சனி உங்களை விட்டு முழுமையாக விலக போகிறாரு இல்லையா? அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புகளை கொடுக்கறதுக்கும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. அதனால் வழிபாடுகள் செய்யுங்க, முறையாக செய்யுங்க, நான் கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும். சனிக்கிழமையில் சனி பகவானை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு சனி தோஷம் இருந்தது அப்படின்னா விலகும். டெய்லியுமே காகத்துக்கு சாதம் வைக்கும் பொழுதும் சனி தோஷம் இருந்தாலும் விலகும். ஸோ இந்த மாதிரி எளிமையாக செய்யக்கூடிய வழிபாடுகளை கண்டிப்பாக வந்து செய்யுங்க, கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களே, இந்த டிசம்பருக்குள்ளே உங்களுக்கு நடக்கக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.